ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், சேலம் ஸ்பெஷல் தட்டு வடை செய்ய போகிறேன். அதுக்கு ரெடிமேடாக தட்டை வாங்கி வச்சுருக்கிறேன். இது நீங்கள் வீட்லேயும் செஞ்சுக்கலாம். ஆனால் நான் கடையில் தான் வாங்கி வச்சுருக்கிறேன். இதுக்கு தேவையான பொருள்கள் என்னென்ன அப்படின்னா, வெங்காயம், தக்காளி, வரமிளகாய் வச்சு அரைச்ச சட்னி, அடுத்து கொத்தமல்லி, புதினா, பச்சை மிளகாய் வச்சு அரைச்ச சட்னி. எதுவுமே வந்து ஆயிலில் வதக்கக்கூடாது. கேரட்டு, பீட்ரூட் வச்சுருக்கேன், குல்கந்து வச்சுருக்கிறேன், மயனைஸ் வச்சுருக்கேன், சீஸ் சாஸ் வச்சுருக்கேன். வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். 3 தட்டை எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு பச்சை சட்னி எடுத்து இந்த மாதிரி ஃபஸ்ட்டு பச்சை சட்னி எடுத்து வச்சுக்கிங்க. அதுக்கு மேலே கேரட் வச்சுருவோம். கொஞ்சமாக தான் வைக்கணும். அடுத்து பீட்ரூட் வச்சிடலாம். இந்த தட்டுவடை செட்டு வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மயனைஸ் வச்சிடலாம். இப்போ கார சட்னி வச்சிடலாம். இதை அப்படியே இது மேலே வச்சிட வேண்டியதுதான். சூப்பராக இருக்கும். நீங்களும் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இது ஒரு செட்டு மயனைஸ் வச்சு அடுத்த செட்டு நான் இப்போ செய்ய போகிறேன்.
இப்போ கேரட் பீட்ரூட் வச்சாச்சு. சீஸ் சாஸ் வச்சிடலாம். எனக்கு வந்து சீஸ் சாஸ் தான் ரொம்ப பிடிக்கும். இது ரெட் சட்னி வச்சு மேலே வச்சிடலாம். அடுத்து குல்கந்து வச்சிடலாம். குல்கந்துக்கு மட்டும் எந்த ஸ்டஃபிங்கும் நம்ம வைக்க வேண்டாம். கடையில் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா குல்கந்து தட்டு வடை தான் வந்து காஸ்ட்லி. தட்டு வடை செட்டு ரெடி ஆயிடுச்சு. எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.